வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்து வணக்கங்க. எழுநூத்தி எண்பத்தி ஆறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நண்பர்களாக இருக்கீங்க. ஆனால் இருந்தாலும் இரநூத்தி அறுபத்தாறு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி நான் கஷ்டப்பட்டு எப்படி தான் போட்டாலும் அது வைரலாக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, எல்லா நண்பர்களுமே வந்து எனக்கு அது ஓப்பன் பண்ண தெரில, எனக்கு வந்து லிங்கு அனுப்ப மாட்ற, எனக்கு வந்து சேரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி பார்க்குற நண்பர்கள் ஒருத்தரை வந்து ஒரு அஞ்சு பேருக்கு அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோட சேனல் வந்து மிகப்பெரிய ஒரு வலிமையான சேனலாக வரும். ஒன்றே ஒன்றுங்க, இந்த சமுதாயம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகிறதுக்கு பெரும்பாலும் பெண்களே காரணம் அப்படிங்கிறத நான் வலிமையாக சொல்லிக்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா, நானும் ஒரு ஐந்து வருடங்களாக பார்த்துட்டு இருக்கேன். டிக்டாக்னு ஒரு சேனல் இருந்துச்சு, அப்புறம் இன்ஸ்டாகிராம், அப்புறம் ஃபேஸ்புக்கு, அது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாத அளவுக்குலாம் இருக்கு. ஆனால் அந்த ஃபேஸ்புக்கு முகநூலுங்கிறதுல வந்து பெண்கள் ரொம்ப ஆபாசமான வார்த்தைகளாலும் ஆபாசமான ஒரு போட்டோவும் ஆபாசமான ஒரு வீடியோவும் போடுறதுனால அவங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்கு, அதனால அவங்க என்ன லாபம் அடைகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதான் ரீல்ஸ் பண்றேன் ரீல்ஸ் பண்றேன்னு சில பெண்கள் வந்து நல்லா அழகா இருக்குங்க, அற்புதமான திறமை இருக்கு. ஆனா கவர்ச்சியை காட்டி தான் அவங்க வந்து சினிமாவில வாய்ப்பு தேடணுமாங்கிறது என்னால சொல்ல முடியல. உங்கள்கிட்ட இருக்க திறமைய ஒரு நல்ல நடிகையோட படங்களை ட்ரைனிங் எடுங்க, அந்த டைலாக் பேசுங்க, அந்த எமோஷனலை காட்டுங்க, அழுக, ஆத்தாமையை வெளிப்படுத்துங்க. அப்படி பண்ணலாமே, உங்களுக்கு லைக் அதிகமாக கிடைக்குமே, உங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்குமே. அதை விட்டுட்டு உள்ளாடை போடாத நைட்டி மட்டும் போட்டுக்கிட்டு, அது இந்தி சேனல்ல சில பாடல்களுக்கு இந்த ஒரு பொண்ணு ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் போடாம உள்ளாடை போட்டு உள்ளாடை போடாம அப்படியே வந்து கேவலமா படுத்துறாங்க. இதை பார்த்து கெட்டு போற இளைஞர்கள் தான் இந்த வன்கொடுமை செய்கிறது, அதாவது காமத்தை தூண்டுற அளவுக்கு நடந்துக்கிறது. அதே மாதிரி இந்த திருச்சி சாதனா, அந்த சாதனா, இந்த சாதனா, ஏகப்பட்ட பொம்பளைங்க வந்து இந்த டிக்டாக் மூலமா சினிமாவுக்கு வாய்ப்பு கிடைச்சி அதுல வந்து அவங்களோட திறமையை நிரூபிச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாங்கிற ஒரு கனவு இருக்குல்ல, அந்த கனவு வந்து எடுப்படாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சினிமா உலகம் வேற, இந்த யூடியூப் நம்ம கைபேசிங்கிறது வேற.
உண்மையாகவே சினிமாவுல உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னாக்க எந்த வகையிலையாவது உங்களோட திறமையை வெளிப்படுத்துங்க. காமெடி சீனு நிறைய இருக்கு. நம்ம கோவை சரளா அம்மா பேசுனது, நம்ம மனோரமா ஆச்சி பேசுனது, நம்ம காந்திமதி அம்மா பேசுனது, இவங்களோட காமெடி சீன்லாம் நிறைய இருக்கு. அதை எடுத்து அந்த சீனை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணி அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணி வச்சு நிறைய சம்பாதிங்க. யாரு வேண்டாங்கிறா? ரொம்ப அக்கிரமங்க. அதுவும் ஒரு கார்டூன் படம் மாதிரியே ஒரு தொப்புல காட்டி, மேலாடைய நழுவுற மாதிரி காட்டி, அது குளிக்கிற மாதிரி காட்டி, எல்லாம் தொப்ப தொப்பையா அப்படியே காட்டி, இல்ல ரொம்ப அக்கிரமம் இல்லையா? இதுக்கெல்லாம் கட்டுப்பாடே கிடையாதா? சினிமாவுக்கு சென்சார் இருக்கு, இந்த யூடியூப்புக்கும் சென்சார் இருக்கு. ஆனா அந்த முகநூல்ல வர காணொலிகள் வாட்ஸ்அப் நம்பரை போட்டு மேலாடையோட உள்ளாடையோட கீழாடையோட உள்ளாடையோட அப்படியே வந்து படு கேவலமா தன்னோட கவர்ச்சியை காட்டி, வாங்க பேசுவோம், டேய் உனக்கு என்னடா வேணும், டேய் போடா பொறுக்கி, ஏ உனக்கு ரொம்ப இதுடா, இதெல்லாம் கேவலமா இல்லைங்களா பொம்பளைங்களே? உங்க வீட்டுல பிள்ளைங்க இருக்காங்களா? உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி இருக்காங்களா? உங்க வீட்டுல அண்ணன் தம்பிங்க இருக்காங்களா? இப்படி நீங்க கவர்ச்சியா போட்டோ போட்டு அதன் மூலம் உங்களுக்கு கஸ்டமர் வந்து அதுல பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும், அதுல இருபதாயிரம் சம்பாதிக்கணும்னாக்க அதான் மூளைக்கு மூளை நடக்குதே, தொழிலா வச்சு செய்யறாங்களே, அங்க போய் சேர்ந்துருங்க. பாவம் மாணவர்களை கெடுக்காதீங்க, மனிதர்களை கெடுக்காதீங்க. இந்த சமுதாயம் சீரழிஞ்சு சின்னப்பட்டு போறதுக்கு காரணமே உங்களை மாதிரி பொம்பளைங்க தான். மாதர் சங்கம்லாம் எல்லாம் பார்க்க மாட்டாங்களா? மனித உரிமையெல்லாம் அதை பார்க்க மாட்டாங்களா? பெண்களுக்கு ஒரு யாராவது ஒரு நடிகரோ ஒரு பெரிய மனிதர்களோ ஏதோ ஒரு தப்பான வார்த்தை சொல்லிட்டாக்க அங்கங்க போராட்டம், அங்கங்க குதிக்கிறீங்களே, உங்களை தான் கேட்கிறேன். தினமும் நீங்க வந்து போனை வந்து யூஸ் பண்றீங்களா? எதை யூஸ் பண்ணாலும் அங்க ஒரு பொண்ணு அப்படியே நடனம் ஆடுறா கேவலமா, அதுல ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுறா கேவலமா, அப்படியே ஒரு பொண்ணு வந்து இப்படி போன போனை அப்படி வச்சுக்கிட்டு என்னோட தொடர்பு கொள்ளணுமா, என்ன ரொம்ப பிடிக்குமா, பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிச்சா வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நான் பதினஞ்சு பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டேன், உங்களை பிடிக்கும் அதனால தான் உங்களுக்கு நான் நம்பர் அனுப்பிச்சிருக்கேன், இரவுல பேசலாம். என்னங்க உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு வந்து அகந்தையும் அக்கிரமமோ அல்லது திமிரும் அதிகமா இருந்தா எத்தனையோ வழிகள் இருக்கு. அந்த வழிகள் பயன்படுத்தி அதுல வந்து சம்பாதிக்க கத்துங்க. பாவம் இளைஞர்களுக்கு இருக்காதீங்க. எத்தனை மாணவர்கள் எங்க போனாலும் எங்க வந்தாலும் உங்களோட போட்டோவும் உங்களோட கமெண்ட், உங்களுக்கு கமெண்ட் பண்றதே அவனுக்கு வேலையாகி போச்சு. உங்களோட போட்டோ பாக்குறதே வேலையாகி போச்சு. உங்களோட வீடியோவுக்கு அசைவு கொடுக்கறதுக்கு வேலையா போச்சு. அதனாலதான் பெண்கள் வந்து ரோட்ல நடந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, இல்ல ஒரு காய்கறி கடைக்கு போனாலும் சரி, ஒரு ஐடி கம்பெனிக்கு போனாலும் சரி, இந்த மாதிரி வீடியோக்கள் தான் அவ்வளோ கேவலமாலாம் நடிச்சு உங்க தாய் தந்தைக்கு நீங்க சோறு போடணுமா, உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சோறு ஊட்டணுமா, உன் புருஷனுக்கு சோறு ஊட்டணுமா? புருஷனுக்கு தானே கட்டணும் உடம்ப.
அது ஏன் ஊர்ல போறவனுக்கெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு முன்னாடியெல்லாம் நைட்டியை வந்து போட்டது, நைட்டியை வந்து கண்டுபிடிச்சது தன்னோட புருஷன் இரவுல வேலைக்கு போயிட்டு அசதியா வருவான், எல்லாத்தையும் இழுத்து மூடிக்கிட்டு இருந்தா அவனுக்கு ஒரு அன்பு வராது, அந்த உணர்வு வராது, அந்த பாசம் வராது. ஆனா நைட்டில போட்டுக்கிட்டு கண்டுபிடிச்சவன் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சுதான், நம்ம கண்டுபிடிக்கல. அவன் ஒரு சந்தோஷமா இருப்பான், ஒரு ஆசையை தூண்டுற அளவுக்கு அவன் நடப்பா. தலை நிறைய பூ வச்சு அப்படியே குங்கும பொட்டு வச்சு அப்படியே நைட்ல தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நைட்டி. அதை விட்டுட்டு சில பெண்கள் வந்துங்க காய்கறி மாட்டு காய்கறி மார்க்கெட்டுக்கு வரன்ட்டு நைட்டியோட பைக் ஓட்டிட்டு வராங்க. அப்ப அவங்களோட அங்க அடையாளங்கள்லாம் தெரியுது, அப்படியே அசையுது. அதை பாக்குறவன் என்ன பண்ணுவான்? யோசிச்சு பாருங்க. ஆண்கள் மேலே குற்றம் சொல்றீங்களே, ஆண்கள் வந்து எந்த உள்ளாடை இல்லாம எங்கேயாவது பேட்டி கொடுத்து அல்லது பனியனை போட்டு பேட்டி கொடுத்துட்டு எங்காவது ஆடிக்கிட்டு இருக்கானா? அழகா ட்ரெஸ் பண்ணிப்பான், அழகா மேக்கப் பண்ணிப்பான், அழகா மூவ்மெண்ட் பண்றான். இது ஆண்களோட கடமை. சில பெண்கள் ரொம்ப அநாகரிகம் பண்றீங்க, ரொம்ப அக்கிரமம் பண்றீங்க. உங்களுக்கு சூடு சொர்ண உங்க அப்பா ஆத்தாளுக்கு தான் நீ பிறந்திருந்தீன்னா உன் புருஷன்கிட்ட கொண்டு காட்டு, இல்ல உன் காதலன்கிட்ட கொண்டு காட்டு. நீங்க பாக்குறதுனால தானே இது தெரியுதுன்னு சொல்லாங்க. பட்டுன்னு அழுத்துனா போதும். இருக்கிற ஆண்களை கெடுத்துக்கிட்டு இருக்கிற பெண்களை வந்து சீரழிக்காதீங்க. கண்ணியமான பெண்களை வந்து இந்த மாதிரி பெண்களால அதை பாக்குற ஆண்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும், அந்த மாதிரி குற்ற உணர்வு செய்ய தோணும். குற்றத்தை செஞ்சுட்டு அவன் ஜெயில கையிலேயே தின்னுக்கிட்டு இருக்கான். போக்ச தண்டனை, போக்ச குற்றவாளின்ட்டு இதுக்கு வன்கொடுமை செஞ்சுட்டானா அவன் மேல பழி சுமத்துறது. எல்லாத்துக்குமே காரணம் பெண்கள் தான். பெண்களுக்கு சுதந்திரம் உண்டு சுதந்திரம் உண்டுன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா சுதந்திரங்கிறது எதுலங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். பெண்களே நல்லா புரிஞ்சுங்க. இந்த G M B Mayavaram Vasanai YouTube சேனல்ல பல ஒரு வீடியோக்கெல்லாம் போட்டேன். அது ரெண்டு மூணு குழந்தைங்க என்னோட சொந்தக்கார பிள்ளைங்க குளிச்சுது, அந்த வீடியோ போட்டது எனக்கு காப்பி ரைட் ஆகுது, அதை வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரைக் கொடுக்குற இந்த சேனல்கள் இந்த மாதிரி பெண்கள் ஆபாசமா பேசுறதும் ஆபாசமா சிரிக்கிறதும் ஆபாசமா மூவ்மெண்ட் பண்றதும் ஒரு காமத்தை தூண்டுற அளவுக்கு உங்களோட கவர்ச்சிகளை காட்டி கன்றாவி நீங்க எப்படி உருப்படுவீங்க? தயவு செய்து மக்களே, இந்த மாதிரி யூடியூப் சேனலை தவிர்க்கிறதுக்கு இந்த காணொலியை போடுங்க. G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah நன்றியுடன் மாயவரத்தார்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி.